திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகம் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் நிலையில்லாத சிற்றின்பத்தை நாடுறதை விட்டுட்டு நிலையான பேரின்பத்தை நாடுறதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்றாரு. மன்மதனின் மலரம்புக்கும் வெண்மையான பற்களும் சிவந்த வாயையும் கரும் குவளை மலர் போன்ற கண்களை உடைய பெண்களை கண்டதும் உருகும் பால் மனமே, என் உடல் முழுவதும் உருகி நிற்குமாறு என்னுள் புகுந்தாட்கொண்ட இறைவன் இப்போது என்னை விட்டு நீங்கி சிவபுரத்தில் இருக்கிறான். அதை நீ அறிந்தாயா? அதை அறியாத நீ இன்னும் இறந்தொழியாமல் ஏன் வாழ்கிறாய் அப்படின்னு பாடுறாரு. இப்போ சிற்றின்பத்துக்கும் பேரின்பத்துக்கும் உள்ள நுண்மையான வேறுபாடு என்னன்னு பார்ப்போம். இந்த பாடலோட முதல் ரெண்டு அடிகள்ல மனித மனதோட இயல்பை பத்தி சொல்றாரு. பசி, தாகம் இதெல்லாம் இயற்கையா நமக்கு வர்ற உணர்ச்சிகள். அதே மாதிரிதான் பாலுணர்ச்சியும். பசி வந்தா நம்ம சாப்பிடுவோம், சாப்பிட்டதும் பசி அடங்கிடும். அதே மாதிரி பாலுணர்ச்சி அப்படிங்கிறதும் இது வயது முதிர்ந்த நிலையிலும் இருக்கும். இதுக்கு விஸ்வாமித்திரர், யயாதி மன்னன் இவங்க கதை மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருப்புகலூர்ல திருநாவுக்கரசர் வயதான நிலையில அவர் முன்னாடி ரம்பை, ஊர்வசி இவங்கெல்லாம் வந்து நடனமாடினப்போ கூட அவரோட மனசுல எந்த விதமான சலனமும் இல்லை. இத பெரிய புராணத்துல நம்ம பார்க்கலாம். ஆனா ஒரு சராசரி மனிதனோட மனநிலைய வச்சுதான் மாணிக்க வாசகர் இந்த வரிகளை எழுதியிருக்காரு. பதைத்துருகும் பால் நெஞ்சே அப்படின்னு பாடுறாரு. பதைத்துருகும் என்ற சொற்கள் சிந்திக்கத்தக்கதா இருக்கு. ஏன்னா காம வயப்பட்ட மனசும் பேரின்ப அனுபவமும் பொதுவா ஒரே மாதிரி தெரியும். எப்படின்னா, ஊனெல்லாம் நின்று உருக புகந்தாண்ட பொழுது அப்படின்னு பாடியிருப்பாரு. ஒரு மனிதனோட மனசு மகளிர் மேல் கொண்ட காம இச்சையால் பதபதைத்து உருகுமாம். அதாவது அந்த இச்சையால நெஞ்சம் பதபதைத்து உருகுது. அதே மாதிரி மாணிக்க வாசகருக்கு குருவோட அருள் கிடைச்சதும் உடம்பெல்லாம் உருகிடுச்சாம். ஒரு உருக்கம் சிற்றின்பத்தால வந்தது, ஒரு உருக்கம் பேரின்பத்தால வந்துச்சு. ரெண்டுலயுமே உருக்கம் அப்படிங்கிறது பொதுவான ஒன்றா இருக்கு. ஆனா சிற்றின்பத்துக்கும் பேரின்பத்துக்கும் ஒரு நுண்மையான வேறுபாடும் இருக்கு.
எப்படின்னா, சிற்றின்பத்துல மனசு மட்டும் உருகி நிற்கும். உடலை உருக்குற ஆற்றல் காமத்துக்கு இல்லை. அதனால மனசு மட்டும் உருகி நிற்கும். ஆனா பேரின்ப அனுபவத்துல உடம்பெல்லாம் உருகி நிற்குமாம். சிற்றின்ப உருக்கம் காம உணர்வு போனதும் போயிடும். அதனால தான் அந்த உருக்கம் நிலையானது இல்லை. ஆனா பேரின்பத்தினால வர்ற உருக்கம் நிலையானது. இதுதான் இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடு. இப்போ மாணிக்க வாசகர் புகுந்தாண்டான் அப்படின்னு ஏன் பாடியிருக்காரு அப்படின்னு பார்ப்போம். இறைவன் எல்லா இடத்துலையும் எல்லா பொருட்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறான்னு நமக்கு தெரியும். அப்படின்னா மாணிக்க வாசகர் உள்ளத்துக்குள்ளேயும் இருப்பாருல. அப்படி இருக்கும்போது புகுந்தாண்டான் அப்படின்னு ஏன் பாடியிருக்காரு? இதுல ஒரு உள்ளார்ந்த அர்த்தமும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இறைவன் நமக்குள்ளதான் இருக்காரு. ஆனா நம்மால உணர முடியுதா? இல்லையே. அதே மாதிரிதான் மாணிக்க வாசகருக்கும். அவருக்குள்ள இருக்கிற இறைவனை அவரால உணர முடியல. ஆனா எப்போ இறைவனோட குருவடி தீட்சை அவருக்கு கிடைச்சிச்சோ அப்பவே அவருக்குள்ள மறைஞ்சிருந்த இறைவனை உணர ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு இறைவனை உணர்ந்த அந்த தருணம் புதுசா இருக்கு, பேரின்பமா இருக்கு. அவர் உடம்பெல்லாம் அப்படியே உருகி நிற்குது. ஏதோ அவருக்குள்ள புகுந்த மாதிரி ஒரு புது அனுபவம், பேரின்பம். அதனாலதான் அவரு புகுந்தாண்டான் அப்படின்னு பாடுறாரு. அப்படி உள்ளே புகுந்து ஆண்டான் அப்படின்னு சொன்ன அந்த மாணிக்க வாசகர் அடுத்த வரியிலே வருத்தமா பாடியிருப்பாரு. ஏன்னா குருவா வந்த இறைவனும் அடியார்களும் திடீர்னு மறைஞ்சு போயிடுவாங்க. இறை அனுபவத்துல மூழ்கி இருந்த மாணிக்க வாசகருக்கு திடீர்னு இறைவன் தனியா விட்டுட்டு போனதும் அந்த இறை அனுபவமும் போன மாதிரி உணர்றாரு. இறைவன் புதுசா அவருக்குள்ள போகவும் இல்லை, போகவும் இல்லை. தனக்குள்ள மறைஞ்சிருக்கிற இறைவனை உணர்றாரு. அந்த இறை அனுபவம் போனதும் ரொம்ப வருத்தப்படுறாரு. அந்த வருத்தத்தோட எழுதின வரிகள் தான் இது. இன்று போய் வானுலான் காணாய் நீ மாளா வாழ்கின்றாயே. எனக்குள்ள இருந்த இறைவனை உணர்ந்த இறை அனுபவம் என்னை விட்டு போயிடுச்சே, இத அறியாம இருக்கிற நான் இறந்தொழியாமல் இன்னும் வாழ்கின்றேனே அப்படின்னு மனசு வருத்தப்பட்டு பாடுறாரு. நமக்குள்ள இருக்கிற இறைவனை உணர்ற தருணம் இருக்கே, உண்மையிலேயே அது பேரானந்தம்தான். அதை உணர நம்ம கண்டிப்பா முயற்சி எடுக்கணும். அதனாலதான் மாணிக்க வாசகர் நிலையில்லாத சிற்றின்பத்தை விட்டுட்டு நிலையான பேரின்பத்தை நாடுறதுதான் சிறப்பு அப்படின்னு இந்த பாடல்ல அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாரு.
வேனில் வேல்மலர் கனைக்கும் வெள்நகை செம்வாய் கரிய பானலார் கண்ணியர்க்கும் பதைத்துருகும் பால் நெஞ்சே ஊனெல்லாம் நின்றுருக புகுந்தாண்டான் என்று போய் வானுளான் காணாய் நீ மாளா வாழ்கின்றாயே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.